திட்டக்குடி தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஊர்வாரியாக சென்று நிறைவேற்றிய அமைச்சர் CVeGanesan. Cuddalore மாவட்டம் திட்டக்குடி தொகுதியில் அமைச்சர் CVeGanesan சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மங்களூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஆக்கனூர், பாளையம், கீழச்செருவாய், இடச்செருவாய் ஆகிய ஊர்களில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், அடரி சின்னசாமி, செங்குட்டுவன், தொழிலாளர் நல வாரிய உறுப்பினர் KNT Shankar, நகர்மன்ற தலைவர் பரமகுரு, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆக்கனூர் பாரதி ராஜா மற்றும் கிளை, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் AP Venkatesan.
நேற்று இருக்கட்டும். உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அம்மா, புடவைக்காக வந்து நம்மெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. ஊர்ல என்ன இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு அதை செய்யணுமா, கொஞ்சம் பொறுமையா இருக்கு. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி வந்திருக்கின்ற சப் கலெக்டர் ஆடி அம்மா வந்திருக்காங்க, டிஆர் வந்து பட்டா மாத்தணும், சிட்டா மாத்தணும், அது மாத்தணும்னு போவீங்க. முதியோர் உதவித்தொகை வரலைங்க, வந்துட்டு இருந்து 4 வருஷமா வந்து வரல அப்படின்னு கேட்டு போவீங்க. 10-20 வருஷமா எங்க மாமனார் பேர் இருந்து எங்க மூத்தார் பேர் இருந்து இடம் மாறி போச்சு, ஆனால் பட்டா மாறலன்னு சொல்லி அதுக்கு தான் அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காரு. தாசில்தார் வந்திருக்காரு, சப் கலெக்டர் வந்திருக்காரு, பிடிஓ வந்திருக்காரு. தண்ணி குறிப்பா ஒரு ஊருன்னா குடிக்க தண்ணி இருக்கணும், லைட் எரியணும். இந்த ஊர் பஞ்சாயத்துக்கு கொஞ்சம் வாங்க, பஞ்சாயத்துக்கு வாங்க கொஞ்சம். தண்ணி எல்லாம் திரும்ப போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட் எல்லா லைட்டும் எரியுதா? எல்லா லைட்டும் எரியுது, பரவாயில்ல. ஜனங்க அமைதியாக இருக்கும், அப்போ தண்ணி வருதுன்னு அர்த்தம். இங்க வந்து ஒரு 20 பொருட்கள் ஒதுக்கி அந்த பக்கம் ஒரு ரோடு கிழக்கமா போகும். அந்த இல்ல தம்பி என்ன பிரச்சனை, ஒரு போன்ல பேசு, மைக்கில் பேசு.
கிழக்கு பகுதி ஆதிதிராவிடர் கால்வாய் ஆற்றுப்பாதையில் கொண்டு போய் அந்த ரோடு ஓரமாக கொண்டு போய் சேர்க்கணுங்க. மொத்தம் 420 மீட்டர் அதுங்க. அதே போல் புதிய குடியிருப்பு, ஆதிதிராவிடர் புதிய குடியிருப்பிலும் மழை பெஞ்சால் அந்த ஒரே இடத்துல தான் தங்குறது, தண்ணி வெளியே போகிறது வழி இல்லை. அதுவும் அந்த ஏரியில் அந்த அந்த பகுதியில் கொண்டு போயிட்டு சேர்க்கறதுக்கு கழிவுநீர் கால்வாய் அமைக்கணும். ஒரே ஐயனார் கோயிலில் ஒரு ஹைமாஸ் லைட்டு, அங்கே ஒரு மினி சிஎஸ்ஐ டாய்லெட் ஒன்று அந்த ஐயனார் கோயில்.
ஏன்னா உனக்கு தான் பஞ்சாயத்து இருக்குன்னு தான் சொன்னேன் சார். அது ஐமாஸ் லைட் எழுதிங்க. 2-3 விஷயம். ஏன்னா நாளைக்கு அடிக்கடி வராங்க. அன்னைக்கு சொன்னார மந்திரி வந்து செஞ்சாரு கேட்பாங்க. அதனால என்னென்ன விஷயம் சொல்றீங்க தம்பி, கொஞ்சம் சொல்லுங்க. யாரும் ஐயனார் கோயில் போறவங்கள ஐமாஸ் லைட்டு அது ஒன்று எழுதிங்க. அப்புறம் வடிகால் எங்க அது? கிழக்கு ஆதிதிராவிட காலனியில் வடிகால் போட்டு அது சின்ன ஏரியா தான் இருக்கும், ரொம்ப நீளமாக இருக்கு. அந்த மாரியம்மன் கோயில் பக்கத்தில் போதா? இல்லை ரோட்ல இந்த வடக்கு தெற்க போதா? அதுவா? சரி, புதிய குடியிருப்புல எதனா வடிகால் போடணுமா இல்லைன்னா அதை எழுதி இதெல்லாம் எஸ்டிமேட் போட்டு வரணும். எஸ்டிமேட் போட்டு சீக்கிரம் முடியும். ரைட். அம்மா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களெல்லாம் சந்திச்சது மகிழ்ச்சி. உயர்நிலை பள்ளியில வந்து ஏற்கனவே நான் தான்மா போட்டு கொடுத்தேன். உங்க பள்ளிக்கூடத்துக்கு ஆர்ஓ சிஸ்டம் எம்எல்ஏ நான் தான் போட்டு கொடுத்தேன். அது இப்போ ரிப்பேர் ஆயிருக்கா? ரிப்பேர் பண்ணி விட்டுருங்க. ரைட். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்க யாராவது மனு வச்சிருந்தா நான் சொன்ன மாதிரி கணவன் இறந்திருந்தால் விதவை ஆதரவற்ற சான்று வாங்கினா கொண்டாந்து தாசில்தார் சப் கலெக்டர் வந்திருக்கா கொடுங்க. இதை விட முக்கியமானது என்னன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் நம்ம திட்டக்குடி தொகுதியில 52,000 பேருக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதுல சில பேருக்கு நிறைய கொஞ்சம் பேருக்கு வராம இருக்கு. அவங்க அண்ணா யாருக்கெல்லாம் பணம் வராம இருக்கோ வர 12ஆம் தேதி ஆவினங்குடியில கிட்டத்தட்ட ஒரு கூட்டம் போடுறோம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம். அதுல கொண்டாந்து மனு கொடுத்தீங்கன்னா அங்கேயே பதிவு பண்ணி உங்கள்கிட்ட ரசீது கொடுத்துருவாங்க. ஒரு மாசம் 1.5 மாசத்துல பணம் வந்துடும். இதான் செய்தி. வந்திருக்க உங்களெல்லாம் மகிழ்ச்சியோட இவ்வளவு பேர் என்னுடைய அக்கா தங்கை இடைச்சிருவாயில் இவ்வளவு பேர் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் கொஞ்சம் வழி. மீண்டும் நன்றி நன்றி நன்றி, வணக்கம். கொஞ்சம் அப்படியே தாயிற் சிறந்த கோயில் இல்லை, அம்மா அப்பா தான் உலகம். அதனால அம்மாங்களை எல்லாம் ஃபாலோ என்னம்மா?
இந்த விழாவிற்கு வந்த அனைவருக்கும் வணக்கம். நமது ஊரில் ரேஷன் கடையில மக்கள் வந்து வெயிலையும் மழையிலையும் நின்று ஜாமான் வாங்குறாங்க. அது ஒரு கொட்டா போட்டு தருமாறு கேட்டுக்கிறேன்.
சரி சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.